Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், பிஸ்னஸ் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக நம்ம இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தால் அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நண்பர்களின் ராசி பலன்களை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் அனைத்து விதமான 12 ராசிகளுக்கும் லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை செக் பண்ணி நீங்கள் வேணுங்கிற ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ வேண்டும். மற்றவர்களுக்கு மனசார கூட தீங்கு நினைக்க கூடாது. இந்த இரண்டையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று அனைவரும் அனைத்து விதமான லட்சுமி கடாட்சத்தையும் வாழ்வில் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க நண்பர்களே. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி 2022ஆம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 7ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது மூன்றாம் இடத்தில் கேது பகவானும் ஐந்தாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசிக்கு நான்காம் இடத்தில் சந்திர பகவான் அமர்ந்துள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நீங்கள் என்ன யோசித்தீங்களோ அந்த யோசனைகள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் சிந்திக்கக்கூடிய செயல்பாடுகள் அனைத்துமே இன்னைக்கு சிறப்பாக மாறக்கூடிய யோகம் இருக்கு. அதிக சக்திசாலியாக இந்த தினம் நீங்கள் உணரக்கூடிய யோகம் இருக்குங்க. பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகளை நீங்கள் முடிக்கிறதுல உங்கள் சக்தியை செலவிடுங்க. கண்டிப்பாக நல்ல பலன்கள் இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. இந்த தினம் வியாபாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் அடையும். பொருளாதாரம் மிகப்பெரிய முன்னேற்றத்தை காணக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக பணிகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இன்னைக்கு அமைகிறதுனால கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் உங்களுக்கு ஒற்றுமையான நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் நீங்கள் ஒரு மாணவராக இருந்து வெளிநாட்டில் படிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களது வீட்டில் இருக்கக்கூடிய நிதி நெருக்கடி கொஞ்சம் உங்களுக்கு மனம் கஷ்டத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது ஒன்றில் நீங்கள் கலந்துக்கிட்டு மன மகிழ்ச்சிகள் கொள்ளக்கூடிய அற்புதமான கிரக அமைப்புகள் இப்பொழுது உங்களுக்கு காணப்படுதுங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இளைஞர்களை நீங்கள் உங்கள் டீம்ல சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அதிகமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எந்த பணியாக இருந்தாலும் சரி, இளைஞர்களை இன்றைய தினம் நீங்கள் கூட்டு சேர்த்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு உங்களது படைப்புகள் மூலமாக நல்ல பாராட்டுகள் மற்றும் புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் நீங்க ரொம்ப ரொம்ப செல்வாக்கா இருப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் இன்றைய தினம் அதிகரிக்குங்க.
இன்றைய தினம் உங்களது மனதிற்கினிய உங்களது காதலரிடமிருந்து அழைப்பு வரும் என்பதால் உங்களுக்கு மிக மிக இனிமையான ஒரு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்குங்க. உங்க மனசாட்சி பிரகாரம் இன்றைய தினம் நீங்கள் உங்களது பார்ட்னரை தேர்ந்தெடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். இன்றைய தினம் மனசை வந்து அமைதியாக தனிமையில் இருக்கணும்னு நீங்க விரும்புவீங்க. ஆனால் இன்றைய தினம் உங்களுக்கான ஓய்வு நேரம் கொஞ்சம் குறைவாகவே இருக்கும் நண்பர்களே. உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ஒற்றுமையான இணக்கமான சூழ்நிலை ஏற்படுறதுனால கண்டிப்பா மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். சில பேர் வந்து நம்பிக்கைக்குரியவர்கள் வந்து சில காரியங்களை உங்களுக்கு செஞ்சு முடிச்சு கொடுக்கறதுனால தேவையான உதவிகள் உங்களது காரியங்கள் வெற்றிகளுக்கு உதவிகரமாக உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்குங்க. இந்த தினம் ஏதாவது உங்க மேல வீண் பழிகள் போடப்பட்டிருந்தா அதெல்லாம் இன்னைக்கு நீங்கி நீங்கள் பழியிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. உங்களுடைய சேமிப்பு இன்றைய தினம் கண்டிப்பாக உயரும். வீடு வாங்கக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு ரொம்ப நாளாக இருந்தால் அது எல்லாம் இப்போ கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் விரோதிகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட் உண்டுங்க. என்னன்னா நமது பொதுவான rasi palangal சிறந்த வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி கிடைக்கப்பெறும். அது உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வர்றதுக்காக நீங்கள் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி நீங்களும் பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே.
இன்றைய தினத்தில் நீங்கள் இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்கு அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெட் கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் 3 இன்றைய தினம் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல புதிய புதிய சிந்தனைகள் உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பிசினஸ்ல நல்ல ஒரு முன்னேற்றங்கள், பொருளாதார வளர்ச்சிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே மனமகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதன் மூலமாக இருக்கு. மனசிற்கு பிடித்தமான சில ஆடை ஆபரணங்கள் மற்றும் விலை உயர்ந்த சில நகைகளை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அமைஞ்சிருக்கு நண்பர்களே. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. அலுவலக பணியில நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியும். நல்ல ஒரு செல்வாக்கா இருப்பீங்க. புதிய நபர்கள் அறிமுகமாவாங்க. அவர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல சுச்சுவேஷன்ஸ் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் மற்றும் கேளிக்கைகள் நிறைந்த மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமைப்பெறுங்க. பொழுதுபோக்குகளை இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உணவு சம்பந்தப்பட்ட துறையில நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய திறமைகள் முழுமையாக வெளிப்பட்டு இன்றைய தினம் நீங்கள் செல்வாக்கு பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நம்ம இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டுட்டு போங்க.
ஏன்னா இந்த வீடியோக்கு எங்களுடைய டார்கெட் 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது. ஸோ அந்த 1 மில்லியன் லைக்கை உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் அடைய முடியாது. அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்களது கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்கள். உங்களது கருத்துக்கள் மூலமாக எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்குங்கிறதுனால தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைந்திருக்கிற புதிய வீடியோவில் நாளைய தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.